அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு ஆறாம் வீடு என்ன தரும். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் துர்ஸ்தானாதிபதிகளாக சொல்லப்பட்டிருந்தாலும் ஆறாம் வீடு என்பது கடன், நோய், வம்பு, வழக்கு இது போன்ற கெட்ட விஷயங்களை கொடுத்தாலும் தனக்குள்ளே ஒரு சில நல்ல விஷயங்களையும் ஆறாம் இடம் கொண்டுள்ளது. ஆறாம் இடத்து அதிபதியும் ஆறாம் வீடும் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு நல்ல வேலை, வேலையால் கௌரவம். ஆறாம் இடத்தின் தயவு இல்லாமல் அரசாங்க பணியோ அல்லது உயர்ந்த நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற ஒரு தன்மையோ கொடுக்க இயலாமல் போகும். ஆறாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் ஜாதகருக்கு அரசாங்க வேலை, பெரிய நிறுவனங்களில் வேலை, வேலையால் கிடைக்கின்ற அனைத்து சௌபாக்கியங்களும், வேலையால் கிடைக்கின்ற பொருளாதாரம், சமூக சேவை, இது போன்ற நல்ல விஷயங்களையும் ஜாதகருக்கு கொடுக்கும். ஆறாம் இடம் என்பது சில நிலைகளில் ஜாதகருக்கு தேவையான கடன் உதவி, ஒருவருக்கு அவசர தேவைக்கான கடன் ஆறாம் இடத்தின் வழியாகவே கிடைக்கிறது. ஒருவருக்கு ஆறாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் ஜாதகருக்கு உடனடி தேவையாக அவசர கடன் ஆறாம் இடம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடம் சில நிலைகளில் சமூக சேவை, சமூகத்தில் ஒரு சேவை செய்கின்ற, ஏழை எளியோருக்கு சேவை செய்கின்ற ஒரு நல்ல பெயர் எடுக்க எடுக்க ஒரு காரணமாகவும் ஆறாம் வீடு என்பது அமைகிறது. பொதுவாக அனைத்து நபர்களாலும் தொழில் செய்ய இயலாத இந்த காலகட்டத்தில் வாழ்க்கைக்கு உறுதுணையாக துணை நிற்பது இந்த ஆறாம் இடமாகும். வேலையால் கௌரவம், வேலையால் உயர்ந்த மனிதர்களின் தொடர்பை பெறுவது, ஒரு அங்கீகாரம் கிடைப்பது. அனைத்து காலங்களிலும் சுயதொழில் என்பது பெரிய லாபங்களை பார்க்க இயலாத இந்த காலகட்டத்தில் ஒருவரின் ஒரு வீட்டிற்கு ஒரு நபராவது இந்த காலகட்டத்தில் ஒரு தனியார் துறையிலோ அல்லது வேலைக்கு சென்று ஒரு பொருளீட்டும் ஒரு அமைப்பாக இருக்கும். கணவனோ மனைவியோ தான் படித்த தான் தனக்கு தெரிந்த ஒரு திறமையின் வாயிலாக ஒரு பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஜாதக கணவரோ மனைவியோ தன் குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற ஒரு பலனையும், வாழ்க்கையில் வேலை என்பது இன்றியமையாத இந்த காலகட்டத்தில் வேலையால் அத்தனை நல்ல விஷயங்களும் ஜாதகருக்கு கிடைக்கும். எனவே வெற்றியை தீர்மானிக்கின்ற இடமாகவும் ஆறாம் அதிபதியின் தன்மையை கொண்டே இங்கு ஜாதகருக்கு வெற்றியை தீர்மானிக்கின்ற ஒரு இடமாகவும் கூறப்படுகிறது. ஆறாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தால் போட்டி போட்டு வெற்றி பெறச் செய்வார். ஆறாம் அதிபதி ஓரளவு நல்ல நிலைமையில் இருந்தால் ஜாதகருக்கு தாங்கிக் கொள்கின்ற ஒரு உடல்நலக் கோளாறை கொடுப்பாரே தவிர, எட்டாம் இடம் தருகின்ற துன்ப பலனை விட ஆறாம் இடம் என்பது தனக்குள் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் அதிபதி கொடுப்பது தீரக்கூடிய ஒரு நோயாகவே இருக்கும். ஒரு சில லக்னங்களுக்கு ஆறாம் அதிபதி என்பது லக்ன யோகராக அமைகின்ற பட்சத்தில் ஜாதகருக்கு லக்னாதிபதியின் தன்மைக்கு ஏற்ப நல்ல வேலை, லக்னத்தின் வலுவுக்கு ஏற்ப கடன், நோய் இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் ஆறாம் அதிபதியானவர் ஜாதகரை கொடுக்க கொடுக்கின்ற நோயானது கட்டுக்குள்ளேயே இருக்கும். ஜாதகரால் அனைத்து பேரும் ஆரோக்கியமாக இல்லாத இந்த காலகட்டத்தில் நோய் என்பது மிகவும் ஒரு சாதாரணம் என்பது ஆகிவிட்டது. யாரு இந்த காலகட்டத்தில் நோய் இல்லாதவர்கள் வாழ்ந்ததாக வாழ்வதாக இங்கு தெரியவில்லை. எனவே ஆறாம் இடம் தவிர்க்க முடியாத ஒரு ஒரு சுப பலன்களையும் தனக்குள்ளே வைத்துள்ளது. எனவே லக்னாதிபதியின் நிலைமைக்கு ஏற்ப ஆறாம் இடம் ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி நல்ல பலன்களையோ து துர்பலன்களையோ ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே படித்து முடித்து வேலை தேடுகின்ற மாணவர்களுக்கு இந்த ஆறாம் இடம் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று. பெரும்பாலும் வேலையை கொண்டே இங்கு திருமணம், வரன் தேடுவது இது போன்ற அத்தனை விஷயங்களும் ஆறாம் இடத்தை கொண்டு தீர்மானிக்கிறது. என்ன வேலையில் இருக்கிறார் என்பதே முதல் கேள்வியாகவே இருக்கும். என்ன தொழில் செய்கிறார் என்பதை விட என்ன வேலையில் இருக்கிறார், என்ன படித்துள்ளார் என்பதே இங்கு திருமண வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமாக கேட்கப்படுகிறது. எனவே ஆறாம் அதிபதி நல்ல நிலைமையில் இருப்பது மிகவும் அவசியம். லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கின்ற பட்சத்தில் துருஸ்தானாதிபதிகள் கொடுக்கின்ற ஒரு பலன், கெடுபலன் ஜாதகருக்கு ஒரு சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையாகவே இருக்கும். எனவே ஆறாம் இடம் என்பது அரசாங்க வேலைக்கும் தனியார் துறைகளிலும் சாதிக்க ஆறாம் இடம் ஆறாம் இடத்தின் தயவு என்பது அவசியம் என்று சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.